அதுல மெயின் பாயிண்ட் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த இரவு அவர் கஷ்டப்பட்டு வந்து சத்திரம் சத்திரமா இடம் தேடும் போது அல்லது வீடு வீடா கதவை தட்டும் போது அவருக்கு இடம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் இங்க உள்ள முக்கியமான விஷயம். ஆனா இங்க லூக்கா எழுதுற பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவது, அப்பொழுது யோசேப்பும் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமா இருந்தபடியினாலே. முதல்ல இந்த யோசேப்பு யாருன்னு சொன்னா தாவீதின் வம்சத்தான். தாவீதின் வம்சம் மட்டும் கிடையாது, தாவீதின் குடும்பம் வேற. தாவீதின் குடும்பம் எந்த ஊருக்கு போறாரு? பெத்லஹேமில் என்னும் தாவீதின் ஊருக்கு போனான். அந்த பெத்லஹேமே யாருடைய ஊரு? தாவீதோட ஊரு. அந்த தாவீதினோட ஊர்ல தாவீதினுடைய குடும்பத்தில் உள்ளவங்க போறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கர்ப்பஸ்திரியை கூட்டு போறாங்க. முதலாவது புரிந்து கொள்ள வேண்டியது, அந்த கிழக்கு தேசத்துல உள்ளவங்களுக்கு அந்த இந்தியா மாதிரி தான் விருந்தாளிகளை தெய்வத்துக்கு சமமாக கருதுவார்கள். இங்க பின்னால பாத்தீங்கன்னா எபிரேயர்லாம் எழுதியிருக்கும், அந்நியர்களை உபசரிக்க மறவாதிருங்கள், அவர்கள் தேவதூதனா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இவங்களுடைய கலாச்சாரமே எப்படின்னு சொன்னா, வருகிறவர்களை வரவேற்று அவர்களுக்கு தங்கள் வீடுகள்ல இடம் கொடுப்பாங்க. விருந்தினர் தான் அங்க ரொம்ப முக்கியம். இப்ப ரொம்ப நாள் கழிச்சு உங்க ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு போன ஒருவர் வெகு காலங்கள் கழிச்ச பிறகு வர்றாரு. உங்க ஊர் அவரை எப்படி ஏற்றுக்கொள்ளும்? ரொம்ப சந்தோஷமா, தாவீதின் குடும்பத்தில் உள்ளவர் ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கிறது. ரெண்டாவது, ஊரே ஃபெஸ்டிவ் மூட்ல தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த குடிமதிப்பு எழுதுறதுக்கு நம்ம ஊர்ல அசனம் நடக்கும்போது அந்தந்த ஊர்ல இருந்து வந்து அந்த அசனத்துல கலந்து கொள்வாங்க. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து மகிழ்வார்கள் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் அந்த குடிமதிப்பு எழுதுறதுக்கு அவங்கவுங்க ஊருக்கு வர்ற ஒரு விஷயம். இது ரிச் கல்ச்சர்னா விருந்தினர்களை வரவேற்கிறது. ரெண்டாவது, ஒரு கர்ப்பஸ்திரீ எந்த கலாச்சாரத்துல இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு கொடுமையான ஒரு ஆளா இருந்தா கூட, எவ்வளவு மோசமான ஒரு ஆளா இருந்தா கூட, ஒரு கர்ப்பஸ்திரியை பார்க்கும்போது அவனுக்குள்ள ஏற்படுகிற உணர்வும் அவனுக்குள்ள ஏற்படுகிற அந்த இரக்க குணமும் வேற ரீதியில உருவாயிடும். இங்க ஒரு பெண்ணை கூட்டு வர்றாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறகுதுன்னு இடம் கேட்கும் போது ரெண்டு பேரும் விரட்டி விட்டாத இடம் கொடுக்கணும். அவங்களுக்கு தெரியாது இவர் இயேசு பின்காலத்துல எவ்வளவு பிரச்சனை பண்ண போறாரு, நம்மளுடைய தேவாலயத்தை வந்து தப்பா பேச போறாரு, ஆகவே இவருக்கு இப்பவுமே இடம் கொடுக்க கூடாது அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க எழுதின கதையினால வந்த விஷயம் அது. ஸோ அந்த நேரத்துல இவங்க என்ன, இங்க கவனிங்க, 6வது வசனம், அவ்விடத்தில் அவர்கள் இருக்கையில், வருகையில் இல்லை. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாலே வந்துட்டாங்க. அவங்க வந்தாங்க இல்லையா, கொஞ்ச நாளைக்கு முன்னாலே அவங்க வந்துட்டாங்க. அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஒரு வீட்டுல தங்கி இருக்கிறாங்க. இதுதான் மேட்டர், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவர்கள் அவ்விடத்தில் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. நிறைய பேருக்கு முதல் முறையா இந்த வசனம் கண்ணில் படும். இருக்கையிலா? அப்போ அன்னைக்கு நைட்டு கிடையாது அவங்க வந்தது. பிரசவத்துக்காக கழுதை மேல வந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு ஒருத்தர் வீடியா தட்டலையான்ற மாதிரி ஒரு வெளிச்சம் அடிக்கும். அந்த இடத்துல இருக்கையில் ஏற்கனவே அவங்க வந்து அரைவாயிட்டாங்க. அங்க இருக்கும்போது தான் இதை நீங்க இன்னும் ஆங்கில வேதாகமத்தில் வாசிங்கன்னா இன்னும் தெளிவா இருக்கும். அங்க இருக்கும்போது அவங்களுக்கு பிரசவ காலம் வந்துருச்சு. யோசேப்பு தேடின கதெல்லாம் இங்க போடல, சத்திரத்தை தேடின கதெல்லாம் போடல, சத்திரங்களிலும் இல்லை, சத்திரத்திலே நிறைய ஹோட்டலை போய் தேடலை. அது ஒரு சின்ன ஊர் தானே, இருந்தா கூட ஒரு ஹோட்டல் தான் இருந்திருக்கும் போல் இருக்கு. அவள் தன் முதற்பேரான குமாரனை பெற்று, பெறுவதற்கு சத்திரத்துல இடம் இல்லாம இல்லை, பெறுவதற்கு சத்திரத்துல இடம் இல்லாம இல்ல, பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். இந்த சத்திரன்ற வார்த்தை தான் நமக்கு பிரச்சனை. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் சத்திரம்னா நமக்கு என்ன தெரியும்? இன், ஆங்கிலத்துல INN அப்படி போட்டு லாட்ஜ், அதுல இருந்து வந்ததுதான் இந்த லாட்ஜ், இந்த வார்த்தைங்கெல்லாம். இப்போ இந்த சத்திரம் அப்படிங்கிறதுக்கு கிரீக் வார்த்தை, இந்த சத்திரம் அப்படிங்கிறதுக்கு கிரேக்க வார்த்தை இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை என்னன்னு சொல்லி சொன்னா கத்தாலிமா, கத்தாலிமா அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. கத்தாலிமா. சரி, இன்னொரு இடத்துல சத்திரம் அப்படிங்கிற வார்த்தை வருது. இந்த சமாரியன் ஒருத்தன் கள்ளர்களால் அடிபட்டு கிடந்த ஒருவனை காப்பாற்றி கொண்டு போய் சத்திரத்துல விட்டுட்டு அங்க 2 காசு கொடுத்து வரும்போது நான் மீதி காசு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லுகிற அந்த சம்பவத்திலையும் சத்திரம்ன்ற வார்த்தை வருது. அந்த இடத்துல அந்த சத்திரத்துக்கு என்ன போட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா பண்டோச்சியான், பண்டோச்சியான் அப்படின்னு 2 வார்த்தைகள் போட்டிருக்குது. அதாவது கத்தாலிமா அப்படிங்கிறது இயேசு பிறக்கும்போது சத்திரத்தில் இடமில்லைன்னு சொல்லப்பட்டிருக்க அந்த இடத்துல இந்த வார்த்தை பயன்படுத்திருக்கு. பண்டோச்சிமா அப்படிங்கிறது வந்து 2 காசு கொடுத்த அந்த சத்திரத்தை பத்தி சொல்லியிருக்கு. இப்போ இந்த கத்தாலிமா அப்படிங்கிற வார்த்தை வேற எங்கேயாவது வருதா அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து இறுதியாக ராபோஜனத்துக்கு போகும்பொழுது ஒரு வீட்டுக்கு போங்க, அங்க வந்து ஒருத்தங்கிட்ட கேளுங்க, எங்களுக்கு எங்க அறைகள் இருக்குது அப்படின்னு கேளுங்க, இந்த ராபோஜனம் கொண்டாடுறதுக்கு மேல் வீட்டு அறையை பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இந்த மேல் வீட்டு அறை அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கத்தாலிமா அப்படிங்கிற வார்த்தை அந்த வசனத்துல பயன்படுத்தப்பட்டிருக்குது. லூக்கா 22:11 அந்த வீட்டு எஜமானை நோக்கி நானும் என் சீஷரோட பஸ்காவை புசிப்பதற்கு தகுதியான இடம் அப்படின்னு இங்க போட்டிருக்குது. ஆங்கில வேதாகமத்துல கெஸ்ட் ரூம்னு போட்டிருக்கு. ஸோ அந்த கத்தாலிமா அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம் சத்திரம் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற அந்த இடத்தினுடைய லூக்கா 2வது அதிகாரத்துல சத்திரம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுகிற அந்த வார்த்தை சரியான மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னா விருந்தினர் தங்கும் இடம். எல்லா வீடுகள்லையும் பொதுவாக பெரிய வீடுகளா இல்லைன்னா கூட பொதுவா அங்க வந்து 4 ரூம் வீடு 2 ரூம் வீடுன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய ஆட்கள் வந்து 4 ரூம் வீடுலையும் சாதாரண குடியானவர்கள் சொல்ல போனா இவங்க வந்து தாவீதின் வம்சம் அப்படிங்கிறதுனால மேபி இவங்க மேய்ப்பர்களுடைய வம்சமா தான் இருந்திருக்கணும், மேய்ப்பர் தொழில் செய்யறவர்களா தான் இருந்திருக்கணும். மேய்ப்பர்களுக்கு போய் முதல் முதலாக சொல்லப்பட்டதனுடைய ஒரு விஷயமும் அதுதான். நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா இந்த மேய்ப்பர்களுடைய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா கீழே வந்து ஒரு ரூம் இருக்கும், கீழே ஒரு ரூம் இருக்கும். இந்த படத்தை பாருங்க, இந்த படத்துல நான் காண்பிக்கிறேன். ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்கு பின்னாலேயோ அல்லது முன்னாலேயோ அந்த வீடினுடைய எக்ஸ்டென்ஷனா இருக்கிற ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதி வந்து ஆடுகளை அல்லது அவர்களுடைய மிருகங்களை அடைப்பதற்கான ஒரு இடம். நம்ம இப்ப இருக்கிற கல்ச்சர் படி ஆடு மாடுகளை வெளியே அடைச்சி வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடும் தனித்தனி காம்பவுண்ட் வாலால பிரிக்கப்படலை. அப்போ வீடு தான் இருக்குது, அந்த வீட்டுக்கு பின்னால அவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு அதுதான் மிகப்பெரிய சொத்து, அவங்களுக்கு மிகப்பெரிய பணமும் சொத்துமாக அது இருந்தபடினால இரவு நேரங்கள்ல வீட்டோட கூடவே அதையும் வச்சிருப்பாங்க. காலையில தான் அதை வந்து வெளியே கூட்டு போவாங்க. என்ன நீங்க சொல்ல போனீங்கன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு முறை தேவாலயத்துல ஒரு ஸ்திரீயை சுகமாக்கும் போது ஓய்வு நாள்ல சுகமாக்குறாருன்னு அவர் சொல்லுவார் இல்லையா, உன் ஆட்டையோ மாட்டையோ நீ வந்து அவுத்துட்டு போய் முன்னணையிலிருந்து எடுத்துட்டு போக மாட்டியான்னு கேட்பார். முன்னணையிலிருந்து அப்படின்ற வார்த்தை அங்க வரும். அந்த முன்னணை அப்படிங்கிறதே வந்து அந்த இடம்தான். அந்த இப்ப பாருங்க, அந்த படத்துல ஆடுகளை கட்டிட்டு அந்த ஆடுகள் வந்து உள்ளுக்குள்ள அந்த செவுத்துக்குள்ள தலை விட்டு சாப்பிட்ற மாதிரி அது சாப்பிட்றதுக்கான இடம் வந்து இங்க இருக்கும், முன்னால இருக்கும். அந்த முன்னால இருக்கிற பகுதிகளில் இருந்து தான் இவங்க ரூம் இருக்கும். அங்கதான் அவங்க சாப்பிடுவாங்க, அங்கதான் எல்லாரும் தங்குவாங்க. இப்ப மாதிரி தனித்தனியா பெட்ரூம், கிச்சன், நீங்க யோசிக்கிற மாதிரி உங்களுடைய வீடுகளை போலெல்லாம் அங்க இல்லை. இந்த டெக்கரேஷனு, ஃபால்ஸ் ரூஃபிங்கு, ஃபால்ஸ் ரூஃபிங்லேருந்து லைட் வர்றதெல்லாம் கிடையாது அங்க.
அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், ஒரு விளக்கை கொளுத்தினால் அறை முழுவதும் வெளிச்சம் கொடுக்குமே. அறை விளக்கை கொளுத்தி கட்டிலுக்கு கீழே வச்சினா யாருக்கும் வெளிச்சம் கொடுக்காது. ஒரு தண்டின் மேல வச்சுன்னா அறை முழுவதும் வெளிச்சம் கொடுக்குமே, வீடு முழுவதும் வெளிச்சம் கொடுக்குமே அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு லைட்டை பற்ற வச்சு வீடு ஃபுல்லா வச்சீங்கன்னா வராது. ஒரு ரூமுக்கே பல லைட் போட வேண்டியிருக்கு நம்ம வெளிச்சமாகறதுக்கு. இதெல்லாம் வந்து அந்த கல்ச்சரை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி படிச்சீங்கன்னு சொல்லி சொன்னா வேதத்தை இன்ட்ரெஸ்டிங்கா படிக்க முடியும்.